Thank you. This is a particular place meant hmm. for your power project. Right. You see that play Yes. The railway track? Right, right, right. Absolutely fantastic. It's perfect. The area is about 200 acres, 25 minutes from the city and one half from the airport. It is surrounded by 28 villages with moderate temperature. Are you happy with this? Happy? I'm absolutely thrilled. It's fantastic. What do you two say? Really fantastic. There you <laughs> are. Great.

நான் வாக்கு கொடுத்துல நீங்க உங்க வேலையை ஆரம்பிங்க என்ன எதிர்க்க சக்தி ஆண்டவனுக்கு கூட இல்லை சீம் சார் ஒரு ப்ராஜெக்ட் ஓகே பண்ணனும்னா முதல்ல சென்ட்ரல்ல இருந்து ஸ்டேட்ல இருந்து 퍼மிஷன் வாங்கணும் அதுக்கு அப்புறம் கமிட்டில ஓகே ஆகணும் அந்த மாதிரி எதுவும் நடக்கலையே இதுக்கு என்ன அர்த்தம் வெளிநாட்டுக்காரங்க இங்க வந்து ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிட்டாங்க இந்த விஷயம் நமக்கு என்னைக்கு தெரிய வந்தது மக்கள் எல்லாம் உண்ணாவிரதம் தர்ணா மரியல் பண்ணதுக்கு அப்புறம் this is really ridiculous நம்ம அரசாங்கம் ரொம்ப கேர்லெஸ்ஸா வொர்க் பண்ணிகிட்டு இருக்கு சார் இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சா பயிர் நாசமாகும் குடி தண்ணிக்கு பஞ்சம் வரும் விஷவாயு லீக் ஆச்சுன்னா

இந்த நிமிஷமே அந்த ப்ராஜெக்ட் நீங்க நிறுத்தலனா ஜனங்களோட சேர்ந்து நாங்களும் உண்ணாவிரதம் போராட்டம் இருக்க வேண்டியிருக்கோம் யோசிச்சு ஒரு நல்ல முடிவெடுங்க ராஜ் வாட் இஸ் திஸ் நான்சென்ஸ் எங்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம ஏதோ ப்ராஜெக்ட் நீங்களாமே அசம்பிளில ஒரே கலாட்டா என்னைய ஏத்து பேசுறாங்க வாட்ஸ் ஆல் திஸ் ஹலோ உட்காந்து பேசுங்க நீங்க எந்த கான்ட்ராக்ட்ல கையெழுத்து போடுறதா இருந்தாலும் எங்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்னு காமன் சென்ஸ் வேண்டாம் அதுக்கெல்லாம் அவருக்கு டைம் இல்ல சார் நீங்க தான் புரிஞ்சுக்கணும் என்னையா புரிஞ்சுக்கணும்

இந்த நாட்டை முதல்ல ஆண்டது ராஜ வம்சம் அப்புறம் வந்ததுதான் உங்க அரசியல் வம்சம் நீங்க ரொம்ப சின்னவங்க பெரியவங்க முன்னாடி சின்னவங்க இப்படி கத்தக்கூடாது அது மட்டும் இல்லாம மக்களோட பிரதிநிதிக்கு நீங்க கொஞ்சம் குனிஞ்சு பணிஞ்சுதான் நடந்துக்கணும் அது இல்லைங்க என்னமே புரிஞ்சுக்கங்க புரிஞ்சுக்க வேண்டியது நீங்க தான் இந்த ராஜ ஒரு தடவை வாக்கு கொடுத்தா அதை காப்பாற்றுவான்னு தெரியல நிலைமை இப்ப சரியில்லை ஒரு பதினஞ்சு நாள் டைம் கொடுத்தா பதினஞ்சு நாளா

ஜனங்க இந்த ப்ராஜெக்ட் விஷயத்த மறக்கிற வரைக்கும் கொஞ்சம் டைம் ஜனங்க நிம்மதியா இருக்கிற வரைக்கும் எதையும் மறக்க மாட்டாங்க ஆனா அவ நிம்மதியை நாசமாக்கிட்டா எல்லாத்தையும் மறந்துடுவாங்க எப்படிங்கிறீங்களா இது ஸ்விம்மிங் பூல் நம்ம நாடு மாதிரி ரொம்ப அமைதியா இருக்குல்ல ஆனா ஒரே ஒரு நிமிஷத்துல இதை அலங்கோலப்படுத்தலாம் லைக் டு சி ஜெஸ் வாட்ச் த ஷோ

என்ன சொல்றீங்க சொல்ல மாட்டேன் செஞ்சு காட்டுறேன் தங்கம் என் பேரு தங்கம் தொழிலாள தோழர்களை எந்த காரணத்தை கொண்டு நம்ம போராட்டத்தை நிறுத்தவே கூடாது நம்ம நாட்டுக்குள்ள திரும்ப வெள்ளக்காரங்க நுழையவே கூடாது

இந்த போராட்டத்துக்கும் நம்ம நாட்டோட வளர்ச்சிக்கும் நான் என்னைக்கும் முதல்ல நிற்பேன் இந்த என் உயிரையும் கொடுக்க நான் தயாரா இருக்கேன் உயிரை கொடுக்குறியா வேண்டாம் வேணாம் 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 வே We'll be right <laughs> back.